நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் நாகம்மாள் குடும்பத்துடன் திருப்பதி செல்ல நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் சென்றார். ரயில் திருப்பூர் வந்தபோது ஜன்னல் ஓரமாக அமர்ந்திருந்த நாகம்மாளின் பத்து சவரன் தாலி செயினை வழிப்பறி திருடன் ஒருவன் பறித்து தப்பினான். திருப்பூர் ரயில்வே போலீசில் நாகம்மாள் புகார் கூறினார். தனிப்படை போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வழிப்பறி திருடனை தேடினர். அவன் திருப்பூர் கொடிக்கம்பம் பவானி நகரைச் சேர்ந்த பிரகாஷ் என தெரியவந்தது. அவனை கைது செய்து பத்து சவரன் தாலி சங்கிலியை மீட்டனர். சம்பவம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வழிப்பறி திருடனை கைது செய்து சிறையில் அடைத்த தனிப்படை போலீசாரை டிஎஸ்பி யாஸ்மின் பாராட்டினார்.
நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். இது சம்மந்தமாக நிறைய அவேர்னஸ் போடுறோம். ட்ரெயினில் நைட் டைம் போகும்போது ஜன்னல் ஓரமாக படுக்கிற லேடிஸ் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கன்ட்டு நாங்களும் நிறைய அவேர்னஸ் போடுறோம். பிளாட்ஃபார்மில் போடுறோம். அப்புறம் பொதுமக்கள் கூடுற இடத்துல நிறைய இடத்துல அவேர்னஸ் போடுறோம். இந்த மாதிரி பப்ளிக்கும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். இந்த நைட் டைமு இது வந்து பண்டிகை காலன்றதுனால நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க. வந்து பொதுமக்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். அதனால் ஜிஆர்பி மூலியமாக சொல்கிறது இதுதான். நான் எங்களுக்கும் நாங்களும் உங்களுக்கு துணையாக இருப்போம். எனி டைம் நீங்கள் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் தரலாம். நாங்களும் உங்களுக்கு எனி டைம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். நீங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும்.